யாரோ பிரபல டாக்டர் கலைமாமணி பத்மஸ்ரீ பத்ம விபூஷன் பாரத ரத்னா போன்ற பல பட்டங்களை விரைவில் பெற இருக்கும் நமது தேனாம்பேட்டை தேவானந்த அவர்கள் வாசிக்க இருக்கிறார்கள் நாதஸ்வரம் நாதேஸ்வரி இவ்வளவு பெருசா இருக்க வாய் வலிக்காது அதைப் பத்தி நீ என் கவலைப்படுற வாசிக்கிற அவர் கவலைப்படணும் தலைவர் அவர்களே பெரிய தாய்மார்களே எத விட்ட தாய்மார்களை விட்ட ஆரம்பிங்க நூத்தி பதினாலாவது செயலாளர் அவர்களே எனக்கு பின்னால் கச்சேரி தம்பி அடிக்கடி அரசியல் மேடைக்கு போறாரா அந்த இசைய ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாமே மணி நாசுரத்தை தூக்கி கூட முதல்ல மணியை தூக்கி விடுங்க என்னையா நான் வெளியூர்ல நாதசுரம் ஆச்சா அடிக்கத்தான் சொல்லுவானுங்க இங்க கொல்லவே சொல்றானுங்க இதுக்குத்தான்

இதை எப்படி வாசிக்கிறீங்க ஏணி வச்சு அதுல வாயை வச்சு வாசிக்கிறேன் எல்லாரும் மாதிரி தூக்கி தான் சான் தா ஏங்க என்ன உனக்கு பிடிச்சிருக்கா உங்களுக்கு மட்டுமா பிடிச்சிருக்கு உங்களுக்கு பின்னால இருக்குதே அதுவும் தான் பிடிச்சிருக்கு ஓ நாதசுரமா ஆமா ஐயா நீங்க வாசிக்கிறது கேட்கணும் போல இருக்கு இப்ப வாசிக்க முடியாதே ஏ மூணுல இருந்து அஞ்சு ராகு காலம் இருந்து ஏழு யமகண்டம் ஏழுல இருந்து அமிர்த

இன்னைக்கு ராத்திரி பூரா நீங்க தெம்ப அறுக்க வேண்டாம் அதுக்கு தான் ஆட்டுப்பாலா மாட்டுப்பாலா ஒட்டகப்பாலா அத்தா என்னடி முருங்காயோட வந்து நிக்கிற காயல்களை பச்சையா சாப்பிட்டா தான் சக்தி அதிகரிக்கும் சொல்லிருக்காங்க நீங்க நாதஸ்வரம் வாசிக்கணும் நான் தவுல் அடிக்கணும் கவலையே படாத மேல் சாயல்லே வாசிக்கிறேன் எப்படிமா வாசிக்க முடியலையே அப்பா உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல உன்னை கிள்ளாத கையும் கையல்ல உன்னை பிடிக்காத ஆணும் ஆணல்ல அடிக்காத தவிலும் தில நீ அடிக்காத தவிழிலும் தவிலல்ல தாவில் வேண்டும் ஓடு இரண்டு தாவில் வேண்டும் இறைவன் கொஞ்சு கொஞ்சம் குப்புற தள்ளிட்டீங்களேடி உங்களை சொல்லி குத்தமல்ல குற்றம் புரிய வாழ்க்கையில் நிம்மதி கொள்வது